ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. தமிழ் மூதாட்டி ஔவை பாட்டி ஏழை பிள்ளை, அனாதை பிள்ளை, அந்தன பிள்ளை என்று யாக்கோப்பு என்ற ராமதேவரை அகத்தியரிடத்திலே சீடராக சேர்த்து விடுகின்றார் தமிழ் மூதாட்டி ஔவை பாட்டி. பாண்டிய மன்னன் ஒருவனின் கூனை போக்குவதற்காக தைலத்தை காய்ச்சுகின்றார் அகத்தியர். தனது சீடராகிய ராமதேவரை அழைத்து, தைலம் பதமாக வந்தவுடன் என்னை கூப்பிடு என்று வெளியே சென்று விடுகின்றார். அப்போது கூரையிலே இருந்த பல்லக்கு செய்வதற்காக வைத்திருந்த மூங்கிலானது, வளைந்த மூங்கிலானது வெடித்து சீராக நேராக நிமிர்ந்து விடுகின்றது. அதனை கண்ணுற்ற ராமதேவர் தைலம் பதமாக வந்துவிட்டதை தனது ஞான திருஷ்டியால் உணர்ந்து கீழே இறக்கி வைத்து விடுகின்றார். பிறகு வெளியே சென்று உள்ளே வந்த அகத்தியர் ராமதேவரை கண்டிக்கின்றார். ராமதேவர் கூறுகின்றார், குருவே, நான் தைலத்தை காய்ச்சி கொண்டிருந்த போது அந்த தைலத்தின் ஆவிப்பட்டு மேலே கட்டியிருந்த வளைந்த மூங்கிலானது வெடித்து சீராக நேராக நிமிர்ந்து விட்டது. ஆகவே தைலம் பதமாக வந்துவிட்டதை எண்ணி கீழே இறக்கி வைத்து விட்டேன், மன்னிக்கவும் என்று தனது குருவிடம் கூறுகின்றார் ராமதேவர். ராமதேவரின் அறிவாற்றலை எண்ணி வியந்த நமது அகத்தியர் பாண்டிய மன்னனின் கூனை தைலத்தை தடவி போக்குகின்றார். பிறகு காசிவர்மன் என்ற மன்னனுக்கு தீராத தலைவலி. அகத்தியர் கூறுகின்றார், மன்னா, நீ உறங்கும் போது சிறிய தேரை குஞ்சு ஒன்று உனது மூக்கின் வழியாக கபாலத்திலே சென்று தங்கிவிட்டது என்று கூறி அந்த மன்னனை மயக்க நிலைக்கு கொண்டு சென்று கபாலத்தை திறந்து பார்த்தபோது அங்கே வெளியே வழி தெரியாமல் உருட்டிய விழிகளுடன் தேரை அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. குறடு கொண்டு தேரையை வெளியே எடுத்தால் மூளைக்கு பாதிப்பு ஏற்பட்டு மன்னனின் உயிருக்கு ஆபத்தாக முடியுமே என்று நமது அகத்தியர் அவதிப்பட்டு கொண்டிருந்தபோது வாயகன்ற பாத்திரத்திலே நீரை கொண்டு வந்து அந்த தேரை பார்க்கும்படியாக காட்டுகின்றார் ராமதேவர்.
தேரை தண்ணீரை கண்ட மகிழ்ச்சியிலே குதித்து அந்த பாத்திரத்திலே நீச்சல் அடிக்கின்றது. அன்று முதல் அகத்தியரின் சீடராகிய ராமதேவருக்கு ராமதேவர் என்ற பெயர் மறைந்து தேரையர் என்ற பெயர் நிலைத்து நிற்கின்றது. மற்றொரு சமயம் துறவி ஒருவருக்கு தீராத வயிற்று வலி, அவருக்கு மருந்தை கொடுக்கின்றார் அகத்தியர். அந்த மருந்து சாப்பிட்டும் அந்த துறவியின் வயிற்று வலி போகவில்லை. இதனை கண்ணுற்ற நமது தேரையர் கொருக்கு குச்சி மூலம் அந்த மருந்தை கொருக்கு குச்சியிலே வைத்து அந்த துறவியின் வாயிலே படாமல் ஊதிவிடுகின்றார். மருந்தானது பல்லிலே படாமல் நேரடியாக இரைப்பைக்கு சென்றவுடன் துறவியின் தீராத வயிற்று வலி நீங்குகின்றது. பாண்டிய நாட்டிலே கடும் பஞ்சம் ஏற்பட்ட போது அங்கிருந்த மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நமது தேரையரை கண்டு தங்கம் கொடுத்தால் தானியம் வாங்கி உண்டு நாங்கள் உயிர் வாழ்வோம் என்று கூறிய போது அருகிலே இருந்த மலையை சுற்றி துருத்திகளை வைத்து தீ மூட்டுகின்றார் தேரையர். அந்த மலையிலே தங்கி தவம் இயற்றி கொண்டிருந்த ரிஷிகளும் முனிவர்களும் அகத்தியரை கண்டு நடந்த சம்பவத்தை விளக்க கடும் கோபம் கொண்ட அகத்தியர் தேரையரை அழைத்து கைகளையும் கால்களையும் தனித்தனியாக பீத்து உதறிவிடுகின்றார். தமக்கு நடக்கப் போகும் சம்பவத்தை முன்கூட்டியே உணர்ந்த தேரையர் தமது சீடர்களிடத்திலே மாற்று வைத்திய முறையை கூறிவிட்டதால் தேரையரின் சீடர்கள் குருவாகிய தேரையர் சொல்லிக் கொடுத்த மாற்று வைத்தியத்தின் மூலம் அந்த சதைகளை அந்த எலும்புகளை கூட செய்து தேரையரை உயிர் பிழைக்க வைக்கின்றார்கள். பிறகு சிறிது காலத்திற்கு பிறகு அகத்தியர் கண்களிலே படாமல் தேரையர் மறைந்து வாழ்கின்றார் மற்றொரு மலையிலே. இந்த சம்பவம் நடந்த பிறகு அகத்தியருக்கு கண் பார்வை மங்குகின்றது. அவரது சீடர்கள் அருகிலே மலையிலே ஒரு முனிவர் ஒருவர் தங்கியிருக்கின்றார், அவரிடத்திலே சென்று உங்களுக்கு நாங்கள் மருந்து வாங்கி வருகின்றோம் என்று கூறும்போது அகத்தியர் கூறுகின்றார் தமது சீடர்களை பார்த்து, நீங்கள் செல்லும்போது புளிய மரத்தின் அடியிலே தங்கி செல்லுங்கள் என்று கூற அகத்தியரின் வாக்கிற்கு கட்டுப்பட்ட சீடர்கள் புளிய மரத்தடியிலே தங்கி இரத்த வாந்தி எடுத்து குற்றுயிரும் குலையுயிருமாக தேரையரை கண்டு நடந்த விவரத்தை கூற, தனது குருவின் கண் பார்வையை போக்குவதற்கு கண்வெடிச்சான் மூலிகை தேவைப்படும் என்பதை உணர்ந்த தேரையர் வருத்தம் அடைகின்றார். அதாவது அந்த கண்வெடிச்சான் மூலிகையை பறிப்பவர் அந்த மூலிகையை பறிக்கும்போது ஏற்படுகின்ற புகையிலே கண் பார்வையை இழக்க நேரிடும் என்பதை உணர்ந்த நமது தேரையர் அந்த சீடர்களை நோக்கி, இரண்டொரு தினங்களில் நான் வருகின்றேன், நீங்கள் செல்லும்போது வேப்ப மரத்தின் அடியிலே தங்கி செல்லுங்கள் என்று கூற, தேரையரின் உத்தரவுக்கு கட்டுப்பட்ட அந்த சீடர்கள் வேப்ப மரத்தின் அடியிலே தங்கி நோய் நீங்கி உடல் நலமாக திரும்பி செல்கின்றார்கள். பிறகு நமது தேரையர் தேரையர் தேரவில்லை என்ற அவப்பெயர் எனக்கு ஏற்படக்கூடாது என்று தான் வணங்குகின்ற அம்பிகையை நோக்கி தவம் செய்ய அம்பிகை நேரிலே தோன்றி, தேரையா கவலைப்படாதே, கண்வெடிச்சான் மூலிகையை நானே கொண்டு வந்து தருகிறேன் என்று கூறி ஒரு வாழை இலையிலே அந்த கண்வெடிச்சான் மூலிகையை பறித்து தேரையரிடம் கொடுக்க, தேரையர் அந்த கண்வெடிச்சான் மூலிகையை கொண்டு சென்று அகத்தியரின் கண் பார்வையை கிடைக்கச் செய்ததாக வரலாறு கூறுகின்றது. அதாவது அந்த கண்வெடிச்சான் மூலிகையின் வீரியத்தை வாழை இலை குறைத்து விடுகின்றது. ஆக தேரையரின் திறமையை கண்ணுற்ற அகத்தியர், தேரையா நீ தேறிவிட்டாய், நீ கற்ற வித்தைகளை எல்லாம் நூலாக எழுதி வெளியிட்டால் இந்த உலகம் பயன்படும் என்று கூற, தேரையரும் குலைபாடம் என்ற நூல்களையும் தனது நாணத்தின் மூலம் பெற்ற போதனைகளை நூல்களாக தமிழ் கூறும் நல் உலகத்திற்கு எழுதி வைத்துவிட்டு இறுதியாக தென்காசி மாவட்டம் குற்றாலத்திற்கு அருகிலே உள்ள தோரண மலையில் ஜீவசமாதி அடைந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் தெளிவாக உரைக்கின்றார்கள். ஓம் நமச்சிவாய். ஆடிய.